மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, எங்களுக்கும் இந்த அளவுக்கு மதிப்பளித்து எங்களையும் உங்கள் இல்லத்தில் அழைத்து அமர வைத்து விருந்து கொடுத்து எங்களை உபசரித்து உங்களை நான் கைவிட மாட்டேன். என் அன்பு தம்பி சகோதரர் வேல்முருகன் அவர்களே, நான் இருக்கிறேன். சேலத்தில் நீங்கள் நடத்துகிற இந்த மாபெரும் மாநாடு வெற்றி மாநாடாக அமையட்டும் என்று வாழ்த்து கூறிய முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி கூறுகிறேன். உங்கள் வாய்முகத்தம் வெற்றி மாநாடாக இது முடிந்திருக்கிறது. முதலமைச்சர் அவர்களை சந்திக்கின்ற போது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் பிறந்த நாள் வாழ்த்து சொல்லவில்லை. ஏன் என்று சொன்னால், ஒரு தனிப்பட்ட வேல்முருகனாக மட்டும் சொல்வதை காட்டிலும் விடிந்தால் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு 66வது பிறந்த நாள். அந்த 66வது பிறந்த நாளில் இங்கே வந்திருக்கிற லட்சக்கணக்கான என் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தொண்டர்களோடு தலைவர்களோடு மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு நான் இன்னும் நூறாண்டு நூறாண்டு காலம் வாழ்ந்து என் இனத்திற்காக, என் மொழிக்காக, என் பண்பாட்டிற்காக, என் கலாச்சாரத்திற்காக நீங்க குரல் கொடுக்க வேண்டும். ஆதலால் லட்சோப லட்ச மக்களின் சார்பாக உங்களுக்கு என் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை இந்த மாநாட்டின் வாயிலாக கரவொலி எழுப்பி நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக பிறந்த நாள் வாழ்த்து? நான் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்த போதும், கட்சி தொடங்கிய சில காலம் வரையிலும் உங்களை புரட்சி தலைவர் என்று நான் அழைக்கவில்லை. ஆனால் இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், மத்திய அரசு மன்மோகன் சிங்கையும் அன்னை சோனியா என்கிற இத்தாலிக்காரையும் கண்ணில் விரல விட்டு ஆடுகிற என் இந்திய நாட்டின் பிரஜை, இந்திய நாட்டின் குடிமகனான எங்கள் தமிழ் தாய் என்று உங்கள் கட்சிக்காரர்களால் போற்றப்படுகிற அம்மையார் அவர்களே, உண்மையாக நீங்கள் புரட்சி தலைவி. என் இனத்தின் ஈடு இணையற்ற தலைவன் மேதகு பிரபாகரன் என்கிறவன் உலக தமிழ் சமூகத்தின் புரட்சியாளன். நீங்கள் அரசியல் புரட்சி தலைவி. என்ன கெத்து! டெல்லிக்கு போறாங்க, திட்டக்குழு 50,000 கோடி நிதி வேணும்னு மெமரண்டம் கொடுக்குறாங்க பிரதமர் கிட்ட. மாண்டே சிங் அலுவாலியா என்கிற திட்டக்குழு துணைத் தலைவர் தர முடியாது உங்களுக்கு எல்லாம் 20,000 கோடி போதுன்றான். அதே எழுந்து அந்த இங்கிலீஷ்ல நமக்கு வராதுங்க, அதான் சர்ச்சி பார் கான்வென்ட் இங்கிலீஷ். எழுந்து இங்கிலீஷ்ல சரளமா அடிக்கிறாங்க. இருக்கிற இந்திக்கார பையன் பூரா பெக்கா பெக்கான்னு முழிக்கிறான். முழித்து விட்டு என் மாநிலத்தினுடைய முன்னேற்றத்திற்காக, தானே புயல் பாதித்த கடலூர் மாவட்டத்தின் மறுசீரமைப்புக்காக, சுனாமி பேரழிவால் ஆதியந்த என் கடலோர மீனவ மக்களின் முன்னேற்றத்திற்காக 50,000 கோடியை நான் கேட்டபோது தரம் இருக்கின்ற காங்கிரஸ் அரசனுடைய இந்த கூட்டத்தை நான் புறக்கணிக்கிறேன் என்று புறக்கணிக்கிற நெஞ்சுரம் தமிழகத்தில் இல்லை, இந்தியாவில் எந்த முதலமைச்சருக்கு இருக்கிறது? மாண்புமிகு தமிழக முதலமைச்சருக்கு இருக்கிறது.
வேல்முருகன் போய் அம்மா ஒரே ஒரு சீட்டு கொடுங்க, நான் எப்படியாச்சும் கடலூர்ல எம்பி ஆகிடுறேன். கேட்கல. இல்ல இருக்கிற வீடு நிலபலம் கட்சிக்காரனுடைய உறவுகளுடைய இங்க இருக்கிறவன் எல்லாம் இன்னைக்கு இத்தனை ஆயிரம் வண்டி வந்திருக்கிறாங்க. சேலம் மாநகரத்துடைய ஆணையர் அவர்களுக்கும் துணை ஆணையர் அவர்களுக்கும் உதவி ஆணையர் அவர்களுக்கும் காவல்துறைக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். அனுமதி அளித்த காவல்துறை உயரதிகார நண்பர்களுக்கும் உளவுத்துறை நண்பர்களுக்கும் காரணம், நம்முடைய வாகனங்களை நிறுத்துவதற்கு இந்த மாநகரத்தில் 8 இடங்களை தேர்வு செய்தார்கள். 8 இடங்களும் நிரம்பி வழிகின்றன. சாலைகளில் வாகனம் இருக்கிறது. இங்கே அமர்ந்திருக்கிற இது போன்ற 2 மடங்கு கூட்டம் சேலம் மாநகரம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா ஒரு சின்ன பிரச்சனைக்கு இடம் தராமல் என்னுடைய தோழர்களும் என்னுடைய கட்சி தொண்டர்களும் இந்த மாநாட்டுக்கு வருகிறார்களே, இதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொண்டனுடைய கட்டுப்பாடு. இதுதான் தமிழக வாழ்வுரிமை கட்சியுடைய செயல் வீரர்களுடைய ஆற்றல், அந்த ஒழுங்கு. நீங்கள் எப்படி பத்திரமாக பாதுகாப்பாக இங்கு வந்தீர்களோ அதே ஒழுங்கோடு அதே கட்டுப்பாட்டோடு காவல்துறை ஒத்துழைப்போடு வழிகாட்டுதலோடு பத்திரமாக பாதுகாப்பாக நீங்கள் அனைவரும் உங்கள் இல்லம் தேடி செல்ல வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்ளுகிறேன். இறைவனிடத்தில் எனக்கு அதிக நம்பிக்கை இல்லை, இயற்கையின் மீது நம்பிக்கை உண்டு. இயற்கை உங்களுக்கு அதற்கான வழிகாட்டுவான் என்று நான் இங்கே தெரிவித்துக் கொள்ளுகிறேன். என் அருமை உறவுகளே, சில உறவுகள் என்ன கேட்கிறான், நேற்றுக்கு ஒருத்தர் பேசுறார், சேலத்தில் கூடுகிற இந்த பல்லாயிரக்கணக்கான லட்சத்திற்கு மேற்பட்ட இந்த கூட்டத்தை தடுப்பதற்கு என் முன்னாள் தலைவர் நான் சின்னையா என்று போற்றி புகழப்பட்ட வருங்கால தமிழகத்தின் வரலாற்று நாயகன் என்று மூச்சுக்கு 300 முறை சொன்னேனே, அவர் என்னை பற்றி கேவலமாக ஈனமாக பேசுகிறார். நான் கூட இங்கே எங்க அண்ணன் காவேரி அவர்கள் பேசிய ராமதாசும் அன்புமணியும் என்னை வீழ்த்த நினைத்தால் நான் வீழ்த்துவேன், தொலைத்து விடுவேன் என்று வார்த்தையை கூட நான் திரும்ப பெற்றுக் கொள்ளுகிறேன். அவர் கூட எச்சரிக்கையாக தான் சொன்னார், என்னை நீங்கள் கொலை செய்ய நினைத்தால் உங்களை நான் விடமாட்டேன் என்று சொன்னார். அந்த அளவுக்கு நாங்கள் வெறி பிடித்தவர்கள் அல்ல உங்களை போன்று. வாழப்பாடியாரை கொலை செய்ய முயற்சித்தது யாரு? ஏ.கே. நடராஜனை கொலை செய்ய முயற்சித்தது யாரு? ஜெகத்ரட்சகனை கொலை செய்ய முயற்சித்தது யாரு? பண்ருட்டியார் வீட்டில் 2 முறை குண்டு வீசி கொலை செய்ய முயற்சித்தது யாரு? பேராசிரியர் தீரரை ஆண்டிமடத்தில் 5 முறை கொலை செய்ய மேடையை கம்பநல்லூரை கொடியேற்ற சென்றால் தடுத்து நீங்கள் தாக்குகிறீர்கள். வேலூருக்கு சென்றால் தாக்க முற்படுகிறீர்கள். சென்னையில் கூலிப்படை ஏவி கொலை செய்ய வேண்டும் என்று திட்டமிடுகின்றீர்கள். நான் கேட்கிறேன், இந்த பாச்சாக்கள் எல்லாம் இந்த வேல்முருகனிடத்திலும் இங்கே இருக்கிற இடத்திலும் பலிக்காது, பலிக்காது. உயிரை உயிரை இதாக நினைத்து வாழக்கூடிய வம்சத்தில் வந்தவர்கள், மாவீரன் பிரபாகரனுடைய அணு அணுவான அரசியலை உள்வாங்கியவர்கள், போர்க்களத்தை உள்வாங்கியவர்கள், ஈழ விடுதலை போராட்டத்தினை ஆயிரம் ஆயிரம் கரும்புலிகளோடு கை குலுக்கியவர்கள். கரும்புலிகள் வெடிப்பதற்கு முன்பாக என் தலைவனை சந்தித்து முத்தமிட்டு உணவருந்தி கட்டிப்பிடித்து விடைபெறுவாரே, அதுபோல் எனது மாவட்டத்தில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் ஆயிரம் ஆயிரம் கரும்புலிகளை இந்த தமிழின விடுதலைக்கும் தமிழகத்தின் உரிமைக்கும் போராடுவதற்கு தயார்படுத்தி வைத்திருக்கிற ஒரு சிறு கூட்டத்தின் தலைவன் தான் வேல்முருகன் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள்.
நான் என் மண்ணுக்காக போராடுகிறேன். இங்கே கூட எனக்கு ஆசை, அட்டப்பாடியும் வட்டவாடியும் என்கிற கேரளாவில் 30,000 வீடுகளை இழந்து தவிர்க்கிறேன் தமிழர்களின் உரிமைக்காக. தமிழக வாழ்வுரிமை கட்சியும் நானும் தயாரித்த குறுந்தகடை 2 தினங்களுக்கு முன்பாக கோயம்புத்தூரில் வெளியிட்டேன். அதை வெளியிடுவதற்கு அவருடைய இயக்குநர் இங்கு பாலசிங்கன் அவர்கள் வந்தார்கள். அன்வர் அவர்கள் மேடைக்கு வரவில்லை, கூட்டத்தில் எங்கேயோ மாட்டிக்கொண்டேன் என்று சொன்னார்கள். பேரறிவாளர்களுடைய விடுதலைக்கு இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற சிபிஐ அதிகாரிகள் சொன்ன வாக்குமூலங்களை உள்ளடக்கி வேல்முருகனும் இன்னும் சில நண்பர்களும் சேர்ந்து தயாரித்து இந்தியாவையே உலுக்கிய உயிர்வலி என்கிற ஆவணப்படம் இங்கே இருக்கிறது. வெளியிடுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. அதை கொண்டு வந்த என்னுடைய தம்பி கதிர் எங்கேயோ கூட்டத்தில் மாட்டிக்கொண்டார், வர முடியவில்லை என்று சொல்லுகிறார். நான் பின்புலமாக மௌனமாக என் இனத்தின் விடுதலைக்கு களமாடிக் கொண்டிருக்கிறேன். இங்க இருக்கிற தலைவர்களுக்கு தெரியுமா? இங்க இருக்கிற தொண்டர்களுக்கு தெரியுமா? அட்டப்பாடியில் வாழ்கின்ற 30,000 தமிழர்களை வெளியேற்றுகிற கேரள மலையாளிகளின் சூழ்ச்சியை வெளியுலகத்துக்கு கொண்டு வருவதற்கு வேல்முருகன் பின்புலமாக இருக்கிறார் என்பது யாருக்கு தெரியும்? ஒரு நிர்வாகிகளுக்கும் தெரியாது, அன்வர் பாலசிங்கத்துக்கும் வேல்முருகனையும் தவிர. உயிர்வலி என்கிற ஆவணப்படத்தில் தியாகராஜன் என்ற சிபிஐ அதிகாரி வாக்குமூலம் கொடுக்கிறாரே, ரகோத்தமர் வாக்குமூலம் கொடுக்கிறாரே, தூக்கு தண்டனை விதித்திய தாமஸ் என்ற நீதியரசர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரே, உச்சநீதிமன்றத்தினுடைய நீதியரசர் கிருஷ்ணய்யா அவர்கள் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரே, அந்த குறுந்தகடை தயாரித்த குழுவுக்கும் வேல்முருகன் பங்காற்றியிருக்கிறார். அந்த தயாரிப்பில் வேல்முருகனும் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் வெளியிட்டிருக்கிறது. இப்படி எத்தனையோ புத்தகங்கள் தலைவரும் தம்பிகளும் மௌனமாக, ஆரவாரம் இல்லாமல், விளம்பரம் தேடிக்கொள்ளாமல் என் இனத்திற்கு செய்ய வேண்டிய பங்களிப்பை வேல்முருகன் செய்து கொண்டிருக்கிறான். இதை செய்த காரணத்தினால்தான், இதை உணர்ந்த காரணத்தினால்தான், இப்படி பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் வேல்முருகன் பின்னால் இருக்கிற காரணத்தினால்தான், இருந்த காரணத்தினால்தான் நல்லவர்கள் சொல்ல வேண்டியவர்கள் எடுத்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடத்திலே சொல்லி அகில இந்தியாவில் 40-70 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பெருந்தலைவர்களை அழைத்து முதலமைச்சர் அவர்கள் ஓஎஸ் கார்டிலே பேசினார். அதற்கும் பிறகு மூன்றாவதாக தமிழ்நாட்டின் ஒரு அரசியல் கட்சியாக 2 ஆண்டுகளே இன்றைக்கு வளர்ந்திருக்கிற இந்த இளம் குழந்தையாக, இளம் தளிராக நடக்க எழுந்த தவழ்ந்து கொண்டிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியை முதல்வர் அவர்கள் அழைத்து பேசுகிறார் என்று சொன்னால், என்ன கூட சொன்னாங்க நம்ம எம்பி எம்எல்ஏக்கெல்லாம், அம்மா இவ்வளவு மரியாதை கொடுக்குறாங்க, ஒரு சீட்டு வேணும்னு கேளுங்க கேளுங்க, நாங்க கேட்க மாட்டாங்க. என்னுடைய செயல்பாடுகளும் துரோகம் இல்லாத உழைப்பும் அர்ப்பணிப்பு உணர்வும், என்னுடைய தொண்டர்கள் எதிரிகளுக்கு விலை போகாமல் அர்ப்பணிப்போடு உழைக்கிற உழைப்பும் இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கடைசி தொண்டரிலிருந்து தலைமை வரையும் சென்று சேர வேண்டும். அப்படி சேர்கின்ற போது எதிர்வரும் சட்டப்பேரவை தேர்தலில் 2 இலக்குகளில் நாம் வெற்றி அடைவோம், வெற்றி அடைவோம். அது எந்த மாற்றமும் இல்லை.
நம்முடைய இலக்கு என் தமிழ் சமூகத்துக்கு பணியாற்றுவதற்கு, என் தமிழ் மண்ணின் உரிமைக்கு போராடுவதற்கு, என் தமிழக மக்களின் வாழ்வுரிமைக்கு களமாடுவதற்கு. இங்கே கூட தீர்மானத்தில் டாஸ்மாக் கடைகளை படிப்படியாக முதலமைச்சர் அவர்கள் மூட வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அப்படி ஒரு அரிய பெரிய காரியத்தை நீங்கள் செய்தால் இங்கே வந்து அமர்ந்திருக்கிற இந்த ஆயிரக்கணக்கான என் தாய்களுடைய தாலிகள் காப்பாற்றப்படும். தமிழ்நாட்டில் இருக்கிற 3.5 கோடி தாய்மார்களின் ஒட்டுமொத்த ஓட்டம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு 40 நாளே நாளை இந்தியாவை ஆளப்போகும் வரலாற்று வரிகளை நீங்கள் இடம்பெறுவீங்க. நாங்க வேண்டுகோள் வச்சிருக்கிறோம். அதே நேரத்தில் அதுல பணி செய்கிற 30,000 ஊழியர்களுக்கும் மாற்று அரசு ஊழியராக வேலை நியமனம் செய்யப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையும் இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் முதல்வர் அவர்களுக்கு கனிவோடு பரிசீலிக்கிறேன். ஒண்ணு செய்ய வேணாம், முதல்வருக்கு நான் ஆலோசனை சொல்றேன், தப்பா இருக்கக்கூடாது. நீங்க என்னென்ன செய்யணுமோ எல்லாம் செஞ்சிட்டீங்க. என்ன ரெண்டு, ஒன்னு டாஸ்மாக்கை மூடுங்க. நீங்கள் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்தீர்கள். பேரறிவாளன் சாந்தன் உள்ளிட்ட 7 விடுதலைக்கு எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாத வரலாற்றில் இடத்தை பெற்றிருக்கிறீர்கள். மீண்டும் சொல்லுகிறேன், இந்த தமிழ் மக்கள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு மகத்தான வெற்றியை தந்து மூன்றாவது அணியின் தலைமையை நீங்கள் ஏற்று இந்திய நாட்டுக்கு பிரதமராக நீங்கள் அமரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு இந்த மாநாட்டில் நாங்கள் வாழ்த்து கூறுகிறோம். ஒன்றை மட்டும் நீங்க செய்யுங்க, ஒரே ஒரு வாக்குறுதி, ஒரே ஒரு வாக்குறுதி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெற்றால், இந்திய நாட்டின் பிரதமராக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை அமர்ந்தால், ஐநாவின் பொதுமன்றத்தின் மூலம் உலக நாடுகளுக்கெல்லாம் இந்தியாவின் தூதுவர்களை அனுப்பி, வெளியுறவுத்துறை அமைச்சர்களை அனுப்பி, ஐநாவில் நீங்கள் சட்டமன்றத்தில் ஏற்படுத்தி தந்த தீர்மானத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையில் உலகம் முழுவதும் இருக்கிற நாட்டுடைய அதிபர்களை சந்தித்து இலங்கையில் ஈழ மண்ணில் புலம்பெயர்ந்த மண்ணில் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி தமிழ் ஈழத்தை உருவாக்கி தருவேன். மாவீரருடைய கனவு, லட்சிய கனவை நிறைவேற்றி தருவேன். பிரபாகரனுடைய விடுதலை போராட்டத்தை அங்கீகரிப்பேன் என்கிற வார்த்தையை நீங்கள் அறிவித்தால் போதும், தமிழ்நாட்டில் ஒரு பையன் தமிழ் கிராமங்கள்ல காங்கிரஸ்காரன் நடமாட முடியாது. எழுதி வச்சீங்க. எந்த மோடி அல்ல, இந்த விஜயகாந்த் இல்ல, இந்த ராமதாஸ் இல்ல, இந்த சோனியா இல்ல, இந்த கருணாநிதி இல்ல, எந்த கொம்பன் ஒன்று கூடினாலும் ஈழ விடுதலைக்காக தன் உயிரை தியாகம் செய்கிற ஆயிரம் ஆயிரம் தமிழர்கள் களமாடி ஓட்டு அரசியலை விரும்பாதவர்கள், ஓட்டு அரசியல் ஈடுபடாதவர்கள், தேர்தல் அரசியல் பங்கேற்காதவர்கள், தமிழ்நாட்டில் தமிழன், கவிஞன், அவன் இவன் என்று சொல்லக்கூடிய ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தும் உங்களை தலைவணங்கி ஏற்றுக்கொள்ளும். நீங்க சட்டமன்ற தீர்மானத்தை ஒரு தேர்தல் வாக்குறுதி கூட்டத்தை அறிவிச்சா போதும். இன்னைக்கு என்ன ஆச்சு உங்களோட ராஜேந்திர நடவடிக்கையில? கருணாநிதி சொல்றாரு, இந்த சட்டமன்ற தீர்மானம் நிறைவேற்றி விடுதலை செஞ்சதுக்கு நான் நன்றி சொல்றேன், பாராட்டுறேன்றாரு. ஏன் கருணாநிதிக்கே அப்படி ஒரு இக்கட்டான நிலையை உருவாக்கி தந்தது உங்கள் அரசியல்.
இன்னைக்கு வைகோ, நெடுமாற ஐயா, அண்ணன் கொளத்தூர்மணி, கோவை ராமகிருஷ்ணன், தமிழர் அமைப்புகள் எந்த அமைப்புகளும் நன்றி சொல்லாமல் இல்லையே. தமிழ்நாட்டுக்குள்ள திரைப்படத்துறை, திரைப்பட இயக்குநர்கள், கதாநாயகர்கள், நடிகர்கள், நடிகைகள், பத்திரிகையாளர்கள், ஒட்டுமொத்த உலகத்தில் வாழ்கிற 12 கோடி தமிழ் மக்களும் இந்த துணிச்சலான நடவடிக்கைகளுக்கு உங்களை பாராட்டி அங்கீகரித்து வாழ்த்து சொல்லி நன்றி சொல்லியிருக்கிறார்கள் இல்லையா? நான் கேட்கிறேன், ஏழுவர் உயிரை காப்பாற்றுவதற்கு உங்களுக்கு இவ்வளவு பெரிய அங்கீகாரமும் பாராட்டும் குவிகிறது என்று சொன்னால் 40,000 மாவீரர்கள் எங்கள் கல்லறைக்குள் உறங்கி கொண்டிருக்கிறார்களே, அந்த 40,000 புலி மாவீரர்களுடைய கனவை நீங்கள் நிறைவேற்றினால் 12 கோடி தமிழ் மக்களும் உங்களை தலைவணங்கி புரட்சி தாயாக, தமிழ் இனத்தின் தலைவியாக ஏற்றுக்கொள்ளும் அம்மா. அதை மட்டுமே இந்த தேர்தலுக்கு வேல்முருகனுக்கு பரிசாக நீங்கள் தாருங்கள், பிறந்த நாள் பரிசாக தாருங்கள் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி உங்களுக்கு வேண்டுகோள் வைக்கிறது. நீங்கள் ராணுவத்தை அனுப்பி மீண்டும் தமிழர்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்து சிங்கள வெறியர்களோடு மோதி சண்டையிட்டு ரத்தம் குடித்து நாம் அங்கு மோதி சண்டை வேண்டாம். நீங்கள் நினைத்தால் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கின்ற பட்சத்தில் ஐநா அறமன்றத்தின் நீங்கள் நெருக்குதலுக்கு உள்ளாகி நடந்தது இன அழிப்பு, இன படுகொலை, திட்டமிட்ட இன அழிப்பு, தீர்வு வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தால் நிச்சயம் சாதிக்க முடியும். ஆயிரம் ஆயிரம் ஈழத்தின் தந்தை செல்வா அவருடைய கனவு நனவாகும். எங்கள் செங்கொடியினுடைய கனவு நினைவாகி இருக்கிறது. எங்கள் முத்துக்குமாரின் கனவு நினைவாகும். எங்கள் அருமை சகோதரர் இங்கே அமர்ந்திருக்கின்றார்களே, 3 2 பெற்று பிள்ளையை பெற்றெடுத்தவருடைய விஜயராஜன் சேலம் எந்த உன்னத நோக்கத்திற்காக தன் உயிர் தேக்குமர உடல்களை தீயாக்கி இறந்தாரோ அந்த லட்சிய தியாகியின் கனவு நிறைவேறும் அம்மா. அங்கே சிரித்த முகத்தோடு இருக்கிறாரே பத்திரிகையாளர் இசைப்பிரியா, அந்த இசைப்பிரியாவின் கனவு நினைவாகும் அம்மா. என் 12 வயது பாலகன் பாலச்சந்திரனுடைய நினைவரங்கம் என்று பெயரிட்டிருக்கிறேனே, இந்த என் அருமை தம்பி என்ன பாவம் செய்தான், என்ன குற்றம் செய்தான், என்ன வேலை செய்தான், எந்த சிங்கள ராணுவத்திற்கு எதிராக